வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாற்பத்தி இரண்டு ஆ வட்ட கழகத்தின் இளைஞரணி சார்பாக ஆர்கே நகர் கிழக்கு பகுதி இளைஞரணி அமைப்பாளர் ஹரீஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஆர் டி சேகர் எம்எல்ஏ, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர், ஆர்கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் ஈரா லட்சுமணன், நாற்பத்தி இரண்டு ஆ வட்டக்கழக செயலாளர் ச தமிழ்ச்செல்வன், சென்னை வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஈரா பொன் இளவரசன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து மோர் வழங்கி சிறப்பித்தனர். நாற்பத்தி இரண்டு ஆ வட்டத்தில் உள்ள மாவட்ட கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர் மற்றும் அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக தோழர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.